Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது Uluntham paruppu kulambu தான். ரொம்ப ஈஸியாக, ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுன்னு கூட நம்ம இதை சொல்லலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு ஃபுட்டு தான் இது. பார்க்கும் போதே எவ்வளோ டேஸ்டாக இருக்குதுன்னு பாருங்க. நல்ல கலர்ஃபுல் வித் டேஸ்ட் ரெண்டுமே இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்யணும் அப்படின்னா எப்படி செய்யறதுன்னு சொல்லி வீடியோ கொடுத்துருக்கோம், பாருங்க. வாங்க இப்போ இது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டு அடுப்பு அடிச்சு விட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு தோல் நீக்கின உருட்டு உளுந்து போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். இப்படி வறுத்துட்டு நம்ம குழம்பு வைக்கும் போது அதோட அந்த வலுவழுப்பு தன்மை அப்படிங்கிறது இருக்காது. அந்த வலுவழுப்பு தன்மை இருக்கிறதுனால குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. வறுத்துட்டோம்னா அந்த வலுவழுப்பு தன்மை இருக்காது. லைட்டா ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் தான் வறுத்துருக்கேன். நல்லா ஸ்மெல் வந்துருச்சு. பார்க்கும் போதே கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம். இப்போ இது ஒரு டூ டைம்ஸ் நல்லா தண்ணி ஊற்றி கையை விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு பல் பூண்டு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு நல்லா பொங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்கணும்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பருப்பு பொங்கிருச்சு. இந்த டைம்ல தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சு இந்த மேலே இருக்க முறையை மட்டும் அப்படியே எடுத்துடலாம். ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் பெரிய தக்காளியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அந்த தக்காளியை போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் வெண்ணில நீளமாக கட் பண்ணி வச்சு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். ஒரே ஒரு வத்தல் வந்து இப்படி காம்போட போடும்போது எந்த பருப்பா இருந்தாலுமே கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். அதுக்காக ஒரே ஒரு வத்தல் மட்டும் சேர்த்திருக்கேன். இப்போ தக்காளி எல்லாம் வேகட்டும். பருப்பும் ஒரு அரை வேக்காடு வேகட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் வெங்காயம் ஊற்றலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பருப்பு வந்து நல்லா பாதி வேகல் வெந்துருச்சு. பார்க்கும்போது தெரியுது பருப்பு நல்லா ரெண்டா ரெண்டா கீறி இருக்கா. இப்போ இந்த ஸ்டேஜ்ல தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம். கொஞ்சம் தேங்காய் திருவி வச்சிருக்கேன். அதோட ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கேன். இப்போ இது ரெண்டையும் போட்டு ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்ல ஒரு பேஸ்டா எடுத்தாச்சு அந்த தேங்காவை. இப்போ நம்ம இந்த குழம்புல ஊத்திடலாம். மிக்சி ஜாரையும் நல்லா கழுவி இப்படி ஊத்திடலாம். வீட்டு குழம்பு மிளகாய் தூள் தான் நான் போட போறேன். சாம்பார் தூளும் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வீட்டு குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கேன். நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் வேணுங்கிறவங்க கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை நல்லா கலக்கி விட்டுடலாம்.
இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அவ்வளோதான். அப்படியே இது நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தாளிச்சு மட்டும் ஊற்றிடலாம். உளுந்தம்பருப்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெண்களோட குறுக்கு வலிக்கு ரொம்ப ஒரு நல்ல மருந்தே உளுந்தம்பருப்பு தான். சின்ன குழந்தைங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகும் கொடுக்கும்போது. முடிஞ்ச அளவு வாரத்துல ரெண்டு நாள் உளுந்தம்பருப்பு வச்சு சாப்பிடலாம். நார் சத்து அதிகமா இருக்கு, அதனால தோல்ல எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, தோல் ப்ராப்ளமே இருக்காது. இப்ப பருப்பு நல்லா வெந்துருச்சு, குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. ஃபைனலா மல்லியில தூவி விட்டு சின்னதா ஒரே ஒரு தாளிச்சா மட்டும் போட்டுக்கலாம். இப்ப அடுப்பு அடிச்சு விட்டு ஒரு கடாயை வச்சு கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் ஊத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கேன். இப்ப அதோட குட்டியா நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கலாம். இப்ப கடுகு நல்லா வெடிச்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்ப தூக்கி அப்படியே நம்ம இந்த குழம்புல ஊத்திடலாம். அவ்வளவுதான். குழம்பு பார்க்கும் போதே சூப்பரா இருக்கு. இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி உளுந்தம்பருப்பு குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.